இதுதான் கடைசி தொடர், திரும்பி வருவேனா என தெரியாது, ஆட்டநாயகன் விருது வென்ற ரோஹித் பேச்சு. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணியின் நட்சத்திர வீரர் ரோஹித் சர்மா நூற்றி இருபத்தஞ்சு பந்துகளை எதிர்கொண்டு நூற்றி இருபத்தொரு ரன்கள் சேர்த்தார். இந்த போட்டியில் இரண்டு கேட்சுகளையும் அவர் பிடித்தார். இதன் மூலம் ஆட்டநாயகன் விருது வென்ற ரோஹித் சர்மா இந்த தொடரில் மொத்தமாக இருநூத்தி இரண்டு ரன்கள் சேர்த்து தொடர் ஆட்டநாயகன் விருதை கைப்பற்றினார். இதனைத் தொடர்ந்து பேசிய ரோஹித் சர்மா, எனக்கு எப்போதுமே ஆஸ்திரேலியாவில் வந்து விளையாடுவது மிகவும் பிடிக்கும். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நான் இங்கு முதல் முறையாக வந்து சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் நிகழ்வில் விளையாடியது இன்னும் நினைவில் இருக்கிறது. திரும்பவும் நான் ஆஸ்திரேலியாவுக்கு வருவேனா என்று எனக்கு தெரியாது. இதுவே கடைசி தொடராக இருக்கலாம். நான் இங்கு விளையாடிய ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியுடன் எதிர்கொண்டேன். நாங்கள் பெர்த் ஒருநாள் போட்டியில் ஒரு புது தொடக்கமாகத்தான் எங்களுக்கு அமைந்தது. அப்படித்தான் நான் ஒவ்வொரு தொடரையும் அணுகுவேன். இங்கு பேட்டிங் செய்வது எப்போதுமே கடினமாகத்தான் இருக்கும். தரம் வாய்ந்த பவுலர்களை நாங்கள் எதிர்கொள்வோம். ஒவ்வொரு விஷயத்தையும் புரிந்து கொண்டு சிறந்ததை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் ஐபிஎல் தொடருக்கு பிறகு பெரிய அளவில் விளையாடவில்லை. ஆனால் இந்த ஆனால் இந்த தொடருக்காக நான் நன்கு தயார்படுத்திக் கொண்டேன். இதன் மூலம் இந்த தொடரில் விளையாடுவது எனக்கு நம்பிக்கையை கொடுத்தது. இந்த தொடரை எங்களால் வெல்ல முடியவில்லை. ஆனால் நிறைய நல்ல விஷயங்களை இந்த தொடர் மூலம் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். எங்கள் அணியில் இளம் வீரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பல விஷயங்களை கற்றுக்கொள்வார்கள். நான் இளம் வீரராக வரும்போது சீனியர்கள் எனக்கு எப்படி உதவினார்கள் என்று எனக்கு நன்றாக நினைவில் இருக்கிறது. தற்போது அதே பாணியை நான் இளம் வீரர்களை செய்யப் போகிறேன். ஆஸ்திரேலியாவில் விளையாடுவது எனக்கு சுலபம் கிடையாது. நமது அனுபவங்களை மற்ற வீரர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும். போட்டிக்கான திட்டத்தை வகுக்க வேண்டும். ஆஸ்திரேலியாவில் இவ்வளவு ஆண்டுகள் விளையாடியும் திரும்பவும் நான் என்னுடைய அடிப்படை விஷயங்களை நோக்கி செல்கிறேன். இதைத்தான் இனிவரும் தலைமுறைக்கு நான் சொல்வேன். ஆஸ்திரேலியாவில் விளையாடுவது எப்போதுமே ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். சிட்னி மைதானத்தில் எனக்கு சில நல்ல நினைவுகள் இருக்கிறது. நான் நேசிப்பதை செய்கிறேன், அதை தொடர்ந்து செய்வேன் என்று நம்பிக்கை இருக்கிறது என ரோஹித் சர்மா தெரிவித்துள்ளார்.